Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சன் டிவியோட இந்த வார டிஆர்பி படி எந்தெந்த சீரியல்ஸ் டாப் 5 லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். டாப் 5ல அஞ்சாவது இடத்துல 7.24 ரேட்டிங்கோட வந்து சுந்தரி அஞ்சாவது இடத்துலையும், வானத்தை போல 7.35 ரேட்டிங்கோட வானத்தை போல நாலாவது இடத்துலையும், மருமகள் 8.05 ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. சிங்கப்பெண்ணே லாஸ்ட் வீக் வந்து முதல் இடத்துல இருந்து இந்த வாரம் வந்து மீண்டும் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்குது. 8.07 ரேட்டிங்கோட வந்து சிங்கப்பெண்ணே வந்து இரண்டாவது இடத்துலையும், கயல் 8.81 ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்துக்கு முன்னேறி இருக்குதுப்பா. லாஸ்ட் வீக் வந்து ஒரு சிறிய பின்னடைவா இருந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு வாரம் வந்து முதலிடத்தை தக்க வச்சது அப்படின்னு இருக்க, கடந்த 3 வாரங்கள்ல 2 முறை வந்து முதலிடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு இருக்க, 8.81 ரேட்டிங்கோட முதலிடத்தை இந்த வாரமும் தக்க வச்சிருக்குன்னு இருக்க. மீண்டும் இது தொடருமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸும் வந்துகிட்டே இருக்குதுப்பா. தமிழ் டிவி சீரியலோட டாப் 5 லிஸ்ட் வந்துட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி 2 வீடியோ போட்டோம், ஜி தமிழோடதும் விஜய் டிவியோடதும் போட்டோம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழ் டிவி சீரியலோட டாப் 5 லிஸ்ட் பார்க்கணும் அப்படின்னா அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்றீங்க. அது வரைக்கும் இந்த வீடியோ லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.